வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதி மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, தம்புள்ளை தெற்கு வடக்கு பகுதி, வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, மேலும் கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மட்டுமே, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு மட்டுமே மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம் தெற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மாலை நேரங்களில். இன்று நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்குள்ள மாகாணங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை அக்டோபர் 5ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு உள் மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு. தெற்கு மாகாணங்கள் கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, ஹாலி, பதுளை, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது மட்டக்களப்பு, அம்பாறை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு பகுதியும் ஆங்கங்கே அங்கங்கே சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம் இந்த மாகாணங்களுக்கும் கனமழையாகவே ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிளிநொச்சி, பருத்தித்துறை, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேரங்களும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் 6ஆம் தேதி அதிகாலை நேரங்களிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் மாலை நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, அதிகாலை நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது யாழ்ப்பாணம், பருத்தித்துறை. மேலும் அக்டோபர் 6ஆம் தேதி பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை தெற்கு உள்ள மாகாணங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியும் ஓரிரு இடங்களில் கனமழை கிடைத்தாலும் பெரும்பாலான இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 6ஆம் தேதி. அக்டோபர் 7ஆம் தேதி மேலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 7ஐ விட 8, 9 தேதிகளில் மேலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி மட்டுமே கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி என்பது ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் மற்ற பரப்பில் அதிகரித்து லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் என்று திருகோணமலைக்கு வடக்கு பகுதி மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. அக்டோபர் 10ஆம் தேதியிலிருந்து வடக்கு மாகாணங்களுக்கும் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவரை வடக்கு மாகாணங்களுக்கு பரப்பில் கனமழை என்பது சற்று குறைந்தே தான் கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி மட்டுமே கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 11, 12, 13 தேதிகளில் தெற்கு மாகாணங்களுக்கும் வடக்கு மாகாணங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து மேலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக தெற்கு மாகாணங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 7, 8, 9 தேதியில் தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலாகவும் வடக்கு மாகாணங்களுக்கு சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 10ஆம் தேதி முதல் வடக்கு மாகாணங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் ஒரு மழை வானிலையாக அமைய இருக்கிறது. மேலும் அக்டோபர் 11ஆம் தேதிக்கு பிறகு இலங்கைக்கு வடக்கு பகுதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அக்டோபர் 12ஆம் தேதிக்கு பிறகும் தொடர்ந்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி உள்ள வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சாதகமான சூழலாக
வங்கக்கடல், மன்னார் வளைகுடா அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.